ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று நாம் காண இருப்பது பஞ்சபுராணம். நாள் வியாழக்கிழமைக்கானது. ராகம் ஆனந்த பைரவி, தாளம் ஆதி தாளம், கணநடை. திருச்சிற்றம்பலம். அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லி முந்தி எழும் பழைய வல்வினை மூடாமுள் சிந்தை பராமரியா தென்திரு ஆர்வுக்கு எந்தை பிரானாரை என்று கொள் எய்துவதே. திருவாசகம். மருவினிய மலர்பாதம் மனதில் வளர்ந்துள் ஒருக தெருவுதொறும் மிக அலறி சிவபெருமான் என்றேத்தி பருகியனின் பரங்கருணை தடங்கழலில் படிவாமார் அருள் எனக்கெங்கிடை மருது இடம் கொண்ட அம்மானே. திருவிசைப்பா. அள்ளியும் பூம்பழன தாவூர் நாவு கரசை செல்ல நெறி வகுத்த சேவகனே தென் தில்லை கொள்ளை விடை ஏறி கோத்தாடு அரங்காக செல்வம் நிறைந்த சிற்றம்பலமே சேர்ந்தனையே. செல்வம் நிறைந்த சிற்றம்பலமே சேர்ந்தனையே. திருப்பல்லாண்டு. ஆரார் வந்தார் அமரர் குலாத்தில் அணியுடை ஆதிரை நாள் நாராயணனோடு நான்முகன் அங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசை அனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே, பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பக யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல்கள் போற்றி போற்றி. பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.